ஓம் செந்தாமரையில் இருப்பவளே போற்றி. ஓம் செல்வத்தின் அதிபதியே போற்றி. ஓம் உன் தாழ் பணிந்தோம் போற்றி.
வணக்கம். துலா ராசிக்காரங்களுக்கு டிசம்பர் மாத ராசி பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து தெளிவாக வந்து பார்க்க போகிறோம். துலா ராசி காலபுருஷ தத்துவத்தின் அடிப்படையில் பார்க்கும்போது ஏழாவது ராசி, வாழ்க்கை துணையை வந்து குறிக்கக்கூடிய ஒரு ராசி, சொந்த தொழிலை வந்து குறிக்கக்கூடிய ஒரு ராசி. பொதுவாக வந்து இந்த துலா ராசி நல்லா இருந்தது அப்படின்னாலே வந்து அவங்களுக்கு திருமண வாழ்க்கை வந்து நல்லாவே இருக்கும். சுபகிரகங்களுடைய பார்வையை வந்து அந்த ராசி வாங்கணும். பாவகிரகங்கள்னு சொல்லக்கூடிய சனி, செவ்வாய், ராகு, கேது இவங்க வந்து அந்த ராசியில் வந்து அமரக்கூடாது. சுபகிரகங்கள் வந்து அமரும்போது இல்லை பார்க்கும்போது ஒரு திருமண வாழ்க்கை வந்து நல்லாவே இருக்கும். நல்ல ஒரு அந்யோன்யமாக வந்து இருப்பாங்க. உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவானை பற்றி சில முக்கியமான விஷயங்கள் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும். மனித வாழ்க்கைக்கு வந்து முக்கியமாக தேவைப்படக்கூடிய விஷயங்களை தான் வந்து இந்த சுக்கிர பகவான் வந்து கையில் வச்சிருக்கிறார். அதாவது ஆண் ஜாதகத்தில் வந்து மனைவியை குறிக்கக்கூடிய கிரகம் வந்து சுக்கிரன். அப்படிங்கும்போது ஒரு ஆணுடைய ஜாதகத்தில் சுக்கிரன் வந்து பலம் பெற்றிருக்கணும். பலம்னா சுபகிரகங்களுடைய தொடர்பு பெற்று ஸ்தான பலம் அடைஞ்சிருக்கணும். நல்ல பலமான இடத்துல வந்து இருக்கணும். ஒரு பலகீனமான இடத்துல போய் அமர்ந்து பாவகிரகங்களுடைய சேர்க்கை பெற்று பலகீனமான ஒரு அமைப்பில் இருந்தார் அப்படின்னா அவங்களுக்கு வந்து திருமண வாழ்க்கை வந்து அவ்வளோக்கா நல்லா இருக்காது. மனைவி வந்து அவ்வளோ ஒரு சிறப்பான ஒரு அந்யோன்யமாக வந்து வாழ முடியாது. அதே சுபகிரகங்களுடைய தொடர்பு பெற்று ஆட்சி உச்சம் பலமாக இருந்துச்சு அப்படின்னா நல்ல மனைவி வந்து வருவாங்க. தெய்வ கடாட்சமான ஒரு மனைவி வந்து வருவாங்க. மனைவி வந்ததுக்கப்புறம் தான் வந்து வாழ்க்கையிலேயே வந்து அவங்க முன்னேறுவாங்க. அப்புறம் வந்து சுக்கிரன் அப்படின்னா பொருளாதாரத்துக்கு உண்டான கிரகம், சுகபோகமான விஷயங்களை வந்து குறிக்கக்கூடிய ஒரு கிரகம், பொருளாதார கிரகம் வந்து சுக்கிரன் தான். அப்போ காம சுகத்துக்கும் வந்து சுக்கிரன் தான் அதிபதி. சுக்கிரன் நல்லா இருந்தாருன்னா அந்த சிற்றின்பம், அந்த காம சுகம் இது எல்லாமே வந்து திருப்தியாக வந்து கிடைக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வண்டி வாகனங்களை வந்து குறிக்கிறது, வீட்டை குறிக்கிறது வந்து சுக்கிரன் தான். லக்ன ரீதியாக நம்ம பார்க்கும்போது நான்காம் வீட்டையுமே சுக்கிரனையும் வந்து ஆய்வு பண்ணும்போது அவங்களுக்கு வந்து சொந்த வீடு இருக்குமா, வண்டி வாகனங்கள் இருக்குமா அப்படிங்கிறத வந்து நம்மளால் கரெக்டாக வந்து கணிக்க முடியும். சுக்கிரன் தான் வந்து சுகபோகத்துக்கு அதிபதி. சொகுசாக இருக்கிறோம், நிம்மதியாக இருக்கிறோம், சந்தோஷமாக இருக்கிறோம் அப்படின்னா அந்த சுக்கிரன் வந்து பலம் பெற்றிருக்கும் போது தான் ஒருத்தங்க வந்து நிம்மதியாக சந்தோஷமாக வந்து இருக்க முடியும். சினிமா கலைஞர்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து சுக்கிரன் தான் அதிபதி. அவர் நல்லா இருந்தால் தான் அவங்க வந்து அந்த சினிமா துறையில் 4 பேர்த்து முன்னால் மேக்கப் பண்ணி நடிக்கிறாங்க அப்படின்னா அந்த சுக்கிரன் நல்லா இருந்தால் தான் அதை வந்து செய்ய முடியும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா துணிக்கடை வச்சுருக்கிறது, அழகு நிலையம் வச்சுருக்கிறது, அதுக்கப்புறம் பேன்சி கடை வச்சுருக்கிறாங்க, வண்டி வாகனங்கள் தொழில் பண்ணுறாங்க, இது எல்லாமே வந்து சுக்கிரன் தான் வந்து அதுக்கெல்லாமே ஓனர். வியாதிகள்னு பார்க்கும்போது சுக்கிரன் பலகீனமாக இருக்கும்போது சுகர் கம்ப்ளைண்ட்டை வந்து கொடுப்பார். அப்புறம் கிட்னி பாதிப்பை வந்து உண்டு பண்ணுவார். ஆறாம் பாவக சம்மந்தப்பட்டிருக்கும் போது தான் வந்து இந்த மாதிரி நோய்களை வந்து அவர் ஏற்படுத்துவார்.
அதுக்கப்புறம் வந்து துளாராசிக்காரங்களுக்கு வந்து அதிர்ஷ்டமான திசைன்னு பார்க்கும்போது மேற்கு திசை வந்து அதிர்ஷ்டமான திசையாக வந்து வரும். அதிர்ஷ்ட கலர்னு பார்க்கும்போது சுக்கிரனுக்கு உண்டான அதிர்ஷ்ட கலர்னு பார்க்கும்போது ஒயிட் கலர் வந்து சாதகமான ஒரு பலனை வந்து கொடுக்கும். அதிர்ஷ்ட எண் அப்படின்னு பார்க்கும்போது 6ஆம் எண் வந்து அதிர்ஷ்டகரமான ஒரு எண்ணாக வந்து வரும். அப்புறம் வழிபாடுன்னு பார்க்கும்போது வெள்ளிக்கிழமை வந்து மகாலட்சுமி வழிபாடு செய்கிறது வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பலனை வந்து கொடுக்கும். முடிஞ்ச வரைக்கும் வந்து அடிக்கடி வந்து ஸ்ரீரங்கம், திருச்சி ஸ்ரீரங்கம் போய் ரங்கநாதரை வந்து வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா நல்ல ஒரு பொருளாதாரம், நல்ல மனைவி, செல்வ செழிப்பான ஒரு வாழ்க்கை வந்து உங்களுக்கு அமையும். சுக்கிரனுடைய அருள் வந்து உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்க பெறுவீங்க. சரி, இப்போது துளாராசிக்காரங்களுக்கு டிசம்பர் மாத கிரக நிலைகள் வந்து எப்படி இருக்குது, எந்த மாதிரி ஒரு யோகத்தை வந்து வழங்க போகிறாங்க அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்துல இருக்கிறார். ஆனால் டிசம்பர் 2ஆம் தேதி வந்து 4ஆம் இடம் சொல்லக்கூடிய கேந்திரஸ்தானத்துக்கு வந்து பெயர்ச்சி ஆயிடுவார். அப்படிங்கும்போது டிசம்பர் மாத ஸ்டார்டிங்கே வந்து பார்த்திங்கன்னா அதான் 2ஆம் தேதியிலேருந்து சுக்கிரன் உங்கள் ராசி அதிபதி வந்து கேந்திரஸ்தானத்துக்கு போகிறது வந்து ஒரு அற்புதமான அமைப்புன்னே வந்து சொல்லலாம். ஏன்னா ராசியாதிபதி 6லேயோ 8லேயோ 12லேயோ போகும்போது தான் உங்களுக்கு சரியான ஒரு நல்ல பலன்கள் வந்து இருக்காது. கேந்திர திரிகோண ஸ்தானங்கள்னு சொல்லக்கூடிய 1ஆம் இடம், 4ஆம் இடம், 7ஆம் இடம், 10ஆம் இடம் இந்த இடத்துக்கு வந்து ராசியாதிபதி போகும்போது நல்ல அற்புதமான பலன்களை வந்து வழங்குவார். அதுவும் வந்து அந்த மகரத்துக்கு போகும்போது, அதாவது உங்கள் ராசிக்கு 4வது ராசின்னு சொல்லக்கூடிய மகர ராசிக்கு சுக்கிரன் போகும்போது குரு பார்வை வேற விழுகுது. உங்கள் ராசியாதிபதிக்கு குருவுடைய பார்வை விழுகிறது வந்து நல்ல ஒரு அற்புதமான பலன்கள் வந்து உங்களுக்கு நடக்கும். இது வரைக்கும் உடம்புல ஏதாவது நோய் தொந்தரவுகள் இருந்ததுன்னா அது எல்லாமே வந்து ரெடி ஆகும். அதாவது கண் திருஷ்டி கோளாறுகள், நோய் தொந்தரவுகள் இருந்ததுன்னா அதெல்லாமே வந்து கம்ப்ளீட்டாக ரெடி ஆகும். ஒரு நல்ல அதிர்ஷ்டகரமான பலன்கள் வந்து நடக்கும். தெய்வ அனுகிரகம் வந்து உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்க பெறுவீங்க. ஏன்னா குருவுடைய ஒளி வந்து உங்கள் ராசி அதிபதிக்கு விழும்போது தெய்வ அனுகிரகம் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு பாதுகாப்பு கொடுக்குற மாதிரி. அது 4ஆம் இட விஷயங்கள் எல்லாமே வந்து நல்ல முறையில் வந்து ஆக்டிவேட் ஆகும். 4ஆம் இடத்துல எந்த மாதிரி விஷயங்கள் இருக்குதுன்னா சுகஸ்தானம்னு வந்து சொல்லக்கூடிய ஒரு ராசி 4வது ராசி. அப்போ சுகம் மேன்மைகள் வந்து கிடைக்கும் அதிகமாக. வீடு, வண்டி, வாகனங்கள் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் வந்து நல்ல ஒரு அனுகூலமான பலன்கள் வந்து நடக்கும். இந்த நேரத்தில் வண்டி வாங்கணும்னு நினச்சாங்கன்னா வண்டி வாங்கலாம். ஒரு சில பேர் வந்து பழைய வண்டி கொடுத்துட்டு புது வண்டி மாற்றுவாங்க. அதுக்கப்புறம் வீடு சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ஈடுபடுவாங்க. நீண்ட நாளாக வந்து வீடு தேடிட்டு இருப்பாங்க, நல்ல வீடு கிடைக்குமான்னு சொல்லிட்டு போகித்து போகிறது, வாடகைக்கு போகிறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே வந்து உங்களுக்கு ஒரு நல்ல இடமாற்றங்கள் வந்து கொடுக்கும். நல்ல வீடு அமையிறது, நல்ல ஒரு இடமாற்றம் வந்து ஏற்படுறது. அப்புறம் லக்ன ரீதியாக வந்து நல்ல தசாபுத்திகள் நடந்துட்டு இருந்ததுன்னா சொந்த வீடே வந்து ஒரு சில பேர்த்துக்கு வந்து அமையறக்குண்டான ஒரு வாய்ப்பு வந்து உண்டு.
அதுக்கப்புறம் வந்து உறவினர்களுடைய சப்போர்ட்டு வந்து கிடைக்கும். நான்காம் இடங்கிறதான் வந்து உறவினர்களை வந்து குறிக்கக்கூடிய ஒரு இது. அதுக்கப்புறம் சுய சொத்து ஏற்படும். தாயாரை குறிக்கிறதும் வந்து நான்காம் இடம்தான். அப்படிங்கும்போது அந்த நான்காம் இடத்துக்கு உங்கள் ராசி அதிபதி போகும்போது தாயார் மேலே வந்து ஒரு அன்பு பாசம் ஏற்படுறது, தாயாருடைய உடல் ஆரோக்கிய விஷயங்கள் வந்து சிறப்பாக இருக்கும். கல்வி ஸ்தானம்னு சொல்லக்கூடியதும் வந்து நான்காம் இடம்தான். அப்படிங்கும்போது படிக்கக்கூடிய மாணவர்களாக இருந்திங்கன்னா துளாராசிக்காரங்களுக்கு வந்து ஒரு நல்ல கல்வி அறிவு வந்து ஏற்படும். குருவுடைய ஒளி வந்து விழுகும்போது படிக்கணுங்கிற அந்த எண்ணத்தை வந்து அதிகரிக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்கு தேவையான பொருள் வந்து ஒரு சில துளாராசிக்காரங்க வந்து வீட்டுக்கு தேவையான பொருள் எல்லாமே வந்து வாங்கி போடுவாங்க இந்த காலகட்டத்தில். அப்புறம் கட்டுமான தொழில்களில் இருக்கிறாங்க, அந்த கட்டடம் கட்டுறவங்க, ஒரு பொருளை வந்து உற்பத்தி பண்ணுறவங்க, கட்டடம் கட்டுறவங்களுக்கு எல்லாமே வந்து நல்ல ஒரு பொருளாதாரம் வந்து கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு எல்லாமே வந்து சிறப்பாக வந்து ஏற்படும். ஸோ நான்காம் இடத்துல உங்கள் ராசி அதிபதி போகிறது வந்து ஒரு அற்புதமான அமைப்புன்னே வந்து சொல்லலாம். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. துளாராசிக்காரங்களுக்கு வந்து முக்கிய யோகாதிபதிகள் வந்து 3 பேர், புதன் 1, சுக்கிரன் 1, சனி 1. இவங்க 3 பேர் நல்லா அமர்ந்துட்டாங்க அப்படின்னாலே வந்து அந்த மாதம் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல யோகங்கள் வந்து கிடைக்கும். உங்கள் ராசிக்கு ராஜ யோகாதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் ஐந்தாம் இடத்துலேயே பலமாக இருக்கிறார். நான்காம் அதிபதி ஐந்தாம் அதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் அவரும் பலமாக இருக்கிறார். அப்போ ஐந்தாம் இட விஷயங்கள் எல்லாமே வந்து உங்களுக்கு நல்ல முறையில் வந்து ஆக்டிவேட் ஆகும். பூர்வ புண்ணியஸ்தானம் சொல்லக்கூடியது குலதெய்வ வழிபாட்டை வந்து குறிக்கக்கூடிய ஒரு ஸ்தானம், குழந்தை பிறப்பு, அதிர்ஷ்டம், மனமகிழ்ச்சி இது எல்லாமே வந்து நல்லா ஒரு அற்புதமான பலனை வந்து கொடுக்கும். தெய்வ அனுகிரகம் வந்து உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்க பெறுவீங்க. எதையுமே வந்து முன்கூட்டியே உணரும் தன்மை அப்படிங்கும்போது இந்த விஷயம் வந்து நடக்க போகுதுன்னு உங்கள் மனசில் வந்து எந்த ஒரு விஷயமே வந்து படும், அந்த விஷயம் அப்படியே நடக்கும். அப்புறம் பூர்வீக சொத்துக்கள் சம்மந்தப்பட்ட விஷயத்துலையும் வந்து நல்ல ஒரு அனுகூலமான பலன்கள் வந்து உங்களுக்கு நடக்கும். ஒன்பதாம் அதிபதினு சொல்லக்கூடிய பாக்கியாதிபதினு சொல்லக்கூடிய புதன் வந்து தனஸ்தானத்துக்கு வந்து வந்திருக்கிறார். அவருக்கு வந்து குருவுடைய பார்வை வந்து விழுகுது. அப்போ பாக்கியாதிபதிக்கு வந்து குருவுடைய பார்வை விழுகிறதுனால தந்தை தந்தை வர்க்கத்தார் மூலிமா வந்து ஏதாவது ஒரு பொருளாதாரம் கிடைக்கிறது, தந்தை மூலிமா வந்து ஏதாவது ஒரு அனுகூலமான பலன்கள் வந்து நடக்கிறது, தந்தைக்கு வந்து உடல் ஆரோக்கியம் வந்து சிறப்பாக இருக்கிறது, பூர்வீக சொத்துக்கள் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் வந்து ஒரு அனுகூலமான பலன்கள் நடக்கிறது, குருநாதருடைய ஆசீர்வாதம் வந்து பரிபூர்ணமாக கிடைக்கப்பெறது, அப்புறம் உயர்கல்வியில் வந்து ஒரு நல்ல மதிப்பெண்கள் வந்து கிடைக்கிறது, வெளிநாடு, வெளி மாநிலம், வெளியூர் இது சார்ந்த விஷயத்துலேயும் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பலன்கள் வந்து நடக்கும். இயற்கையான சூழலை வந்து ஒரு சாதகமான பலனை கொடுக்கும். தனஸ்தானத்தை வந்து குரு பகவான் வந்து பார்வை செய்கிறதுனால பொருளாதார வரவுகள் வந்து சிறப்பாகவே இருக்கும். தனாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் 10ஆம் இடத்துல இருக்கிறது சிறப்பு தான். கேந்திரத்தில் அவர் நீச்சம்னாலுமே வந்து சுக்கிரனுடைய பார்வை வந்து வாங்குவார். அது வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டகரமான ஒரு அமைப்பு. அதுக்கப்புறம் வந்து அவரே வந்து 7ஆம் அதிபதியாக இருக்கிறார். இந்த செவ்வாய் 7ஆம் அதிபதியாக இருந்து உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரன் வந்து செவ்வாயும் சுக்கிரனும் வந்து பார்த்துக்கிறது வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டகரமான ஒரு அமைப்பு.
கணவன் மனைவிக்குள்ளே வந்து நல்ல ஒரு அந்யூன்யமான அமைப்பு ஏற்படும். துளாராசிக்காரங்களுக்கு திருமண வயதில் இருக்கிற துளாராசிக்காரங்களுக்கு அந்த திருமண அமைப்புகள் கூடி வர்றதுக்கு உண்டான ஒரு அமைப்பு. கணவன் மனைவிக்குள்ளே ஏதாவது கருத்து வேறுபாடுகள் இருந்திருந்ததுன்னா அது எல்லாமே வந்து ரெடி ஆகிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு வந்து உண்டு. ஏன்னா கணவன் மனைவி அதிபதிகள்னு சொல்லக்கூடியங்க சுக்கிரனும் செவ்வாயும் வந்து கடந்த மாதங்களில் வந்து 6, 8 வந்து இருக்கிறாங்க. அப்படிங்கும்போது கடந்த மாதங்களில் வந்து அவங்களுக்குள்ள ஏதாவது கருத்து வேறுபாடுகள் வந்து வர்றதுக்குண்டான ஒரு வாய்ப்பு வந்து உண்டு. இப்போ இந்த மாதங்கள் அந்த டிசம்பர் மாதத்தில் வந்து எல்லாமே சரியாகி நல்ல ஒரு அந்யோன்யமான வாழ்க்கை வந்து வாழ்வாங்க. துளாராசிக்காரங்க வந்து கவனமாக இருக்க வேண்டிய நாள், அதாவது சந்திராஷ்டம நாள் அப்படின்னு பார்க்கும்போது 13ஆம் தேதி 14ஆம் தேதி உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்துல வந்து கோச்சார சந்திரன் வந்து பயணிப்பார். அந்த 2 நாட்கள் 13ஆம் தேதி டிசம்பர் 13, 14 அந்த 2 நாட்கள் மட்டும் உங்கள் ராசிக்கு 8ல் வந்து சந்திரன் போவார். அப்படிங்கும்போது அந்த 2 நாட்களில் மட்டும் நீங்கள் எந்த ஒரு முக்கிய முடிவுகளும் வந்து எடுக்காதீங்க. ஏதாவது பயணங்கள் இருந்ததுனால தவிர்க்கிறது நல்லது. யாருக்கிட்டையுமே வந்து ஆர்கியூமெண்ட்டோ வாக்குவாதமோ வந்து செய்யாதீங்க. ஆர்கியூமெண்ட் வந்து பண்ணாதீங்க. ஏன் பண்ணும்போது தேவையில்லாத மன உளைச்சல், ஒரு மனக்குழப்பம் வந்து ஏற்படுறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு வந்து அந்த 2 நாட்களில் வந்து உண்டு. அதனால் எந்த ஒரு செயலுமே வந்து அந்த நாட்களில் வந்து செய்யாதீங்க. அன்றாடம் செய்யக்கூடிய வேலைகளை வந்து செஞ்சுட்டு யார் விஷயத்திலும் தலையீடு செய்யாமல் அமைதியாக இருந்தீங்கனாலே போதும். மற்றபடி எந்த ஒரு இதுவும் தேவையில்லை. அதுக்கப்புறம் துளாராசிக்காரங்களுக்கு வந்து அதிர்ஷ்டமான நாட்கள் அப்படின்னு பார்க்கும்போது டிசம்பர் 5ஆம் தேதி 6ஆம் தேதி கோச்சார சந்திரன் வந்து உங்கள் ராசிக்கு 4ஆம் இடம் சொல்லக்கூடிய மகர ராசியில் வந்து போவார். மகர ராசியில் சுக்கிரனுடைய இணைவில் குருவுடைய பார்வையில் வந்து போவார். அப்படிங்கும்போது அந்த 2 நாட்கள் டிசம்பர் 5, 6 அந்த 2 நாட்கள் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு அதிர்ஷ்டகரமான பலன்கள் வந்து அதிகமாக வந்து நடக்கும். அந்த 2 நாட்களை வந்து நல்லா பயன்படுத்திக்கங்க. முக்கிய விஷயங்களுக்கு முடிவெடுக்கிறது, நீங்கள் எந்த செயல் செஞ்சீங்கனாலும் அந்த செயல் வந்து நன்மையிலேயே முடியும், உங்களுக்கு சாதகமாகவே முடியும். அந்த 2 நாட்களில் வந்து நீங்கள் செய்யக்கூடிய செயல்கள். துளாராசிக்காரங்களை பொறுத்தளவுக்கு டிசம்பர் மாத கிரக நிலைகள் வந்து நல்ல ஒரு சாதகமான அமைப்பிலேயே இருக்குது. ஏன்னா யோகாதிபதிகள் வந்து நல்ல பலமாக இருக்கிறாங்க. உங்கள் ராசியாதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரனுக்கும் குருவுடைய பார்வை வந்து விழுகுது. உங்கள் யோகாதிபதினு சொல்லக்கூடிய புதனுக்கும் வந்து குருவுடைய பார்வை விழுகிறது வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டகரமான பலன்கள் வந்து டிசம்பர் மாதத்தில் வந்து நடக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை நண்பர்களே. சரி நண்பர்களே, மீண்டும் அடுத்த ராசியான விருச்சிக ராசியில் சந்திக்கலாம் நண்பர்களே. வணக்கம், வாழ்த்துக்கள்.